புத்தாண்டு வைபவங்கள் முடிந்தாலும் புத்தாண்டு வைபவத்தில் விளையாடுகின்ற ஒரு விளையாட்டு தான் இந்த கிரீஸ் மரம் ஏறும் விளையாட்டு. இப்போது அரசியலும் இந்த கிரீஸ் மரம் ஏறுவது போல் தான் இருக்கிறது. இந்த கிரீஸ் மரத்தில் ஏறி யார் கொடியை மேலே வைப்பது என்பதுதான் இப்போது கடும் போட்டியாக இருந்து கொண்டிருக்கிறது. சில பேர் கூட்டணி அமைக்கிறார்கள், சில பேர் சில கட்சிகளிலிருந்து பிரிந்து செல்கிறார்கள், சிலர் சில கட்சிகளை காட்டி கொடுக்கிறார்கள். இப்படி எல்லா வகையான விளையாட்டுகளும் இப்போது இந்த கிரீஸ் மரத்தின் அடிவாரத்தில் தான் நடக்கிறது என்று சொல்லலாம். இந்த கிரீஸ் மரத்தில் ஏறி விழுபவர்களை பார்த்து கொஞ்சம் பேர் சிரிக்கின்றனர், சிலர் இந்த கிரீஸ் மரத்தில் ஏறுபவர்களுடைய கால்களை இழுக்கின்றனர். இவ்வாறான விளையாட்டுகள் எல்லாம் இப்போது அரசியல் கிரீஸ் மர போட்டியில் இப்போது சாதாரணமாக நடந்து வருகிறது. நாளுக்கு நாள் தேர்தல் நெருங்கி வருவதால் இந்த போட்டிகளும் இப்போது சூடு பிடித்திருக்கிறது. விசா பிரச்சினை, அடுத்தது டயானா கமகே பதவி பறிபோன விடயம்தான் மீடியாக்களிலே கடந்த வாரம் முழுவதும் அதிகமாக பேசப்பட்ட விடயமாக இருக்கின்றது. இப்போது இந்த விடயங்கள் எல்லாம் அப்படியே கீழே சென்று விட்டது. இப்போது திரும்பவும் மீண்டும் தேர்தல் குறித்தான பேச்சுக்கள் ஊடகங்களிலே அதிகம் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் குறித்து கலந்துரையாடுவதற்காக கடந்த வியாழக்கிழமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பெசில் ராஜபக்சவும் சந்திக்க உள்ளனர் என்று இந்த நாட்டு மக்களுக்கு முதல் தடவையாக நாங்கள் தான் சொன்னோம். அதேபோல் அந்த சந்திப்பு நடந்தது. அந்த சந்திப்பில் நிமல் சிறிபாலடி சில்வா, மகிந்த அமரவீர, மகிந்தானந்தா அலுத்கமகே, வஜிர அபேவர்தன, பிரசன்ன ரணதுங்க, டிரான் அலஸ், சாகல ரத்நாயக்க, ருவான் விஜயவர்தன போன்றவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். பெசில் ராஜபக்ச அமெரிக்காவிலிருந்து வந்ததன் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆறாவது முறையாக இவ்வாறு சந்திக்கிறார். இந்த கலந்துரையாடலுக்கு லிமல் லான்சாவை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைத்திருக்கிறார். பெசில் இருக்கும் இடத்திற்கு நான் வரமாட்டேன் என்று இந்த சந்திப்பில் கலந்து கொள்வதை நிமல் லான்சா மறுத்திருப்பதாக தெரிகிறது. இந்த கலந்துரையாடலின் போது பெசில் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஜனாதிபதி தேர்தல் நடப்பதற்கு முன்னதாக பார்லிமன்றத்தை கலைத்து பார்லிமன்ற தேர்தலை நடத்துவதுதான் எங்கள் எல்லோருக்கும் ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்க போகிறது என்று பெசில் ராஜபக்ச இந்த இடத்திலே பேசியிருக்கிறார். வழமையாகவே பெசில் ராஜபக்ச பேசுகின்ற போது அதற்கு மாற்றமாக பேசி வந்த பிரசன்ன ரணதுங்கவும் மஹிந்தானந்தா அலுத்கமையும் இந்த முறை பெசில் ரணிலோடு இப்படி பேசுகின்ற போது அமைதியாக இருந்ததாக தெரிகிறது. எனவே இவர்களும் இப்போது பாராளுமன்ற தேர்தல் நடத்துவதற்கு சம்மதத்துடன் இருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வியும் இதன் மூலமாக எழுகிறது. இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, இப்போதைக்கு நான் இது தொடர்பில் எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை என்று சொல்லி இருக்கிறார். இதன் போது அங்கிருந்த அமைச்சர்கள் அனைவரும் நீங்கள் ஜனாதிபதி வேட்பாளராக வருவீர்கள் என்று இப்போதே சொன்னால் தான் நல்லதாக இருக்கும் என்று சொல்லி இருக்கிறார்கள். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, நான் கட்டாயம் ஜனாதிபதி வேட்பாளராக வருவேன். இது தொடர்பான உத்தியோகபூர்வமான அறிவிப்பை எதிர்வரக்கூடிய ஜூன் மாதம் நடுப்பகுதியில் பார்லிமன்றத்தில் நான் அறிவிக்க உள்ளேன் என்று அந்த இடத்திலே சொல்லியிருக்கிறார். இதன் மூலமாக எங்களுக்கு விளங்குகின்ற ஒரு விடயம்தான், ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பார்லிமன்ற தேர்தலை நடத்துவதற்கு ரணில் எந்த எண்ணமும் கொண்டிருக்கவில்லை என்று விளங்குகிறது. எவ்வாறாயினும் இந்த சந்திப்பு இடம்பெற்ற அதே நாளில் தான் தேர்தல் ஆணைக்குழுவும் ஜனாதிபதி தேர்தல் இந்த இந்த திகதிகளுக்குள் ஒரு திகதியில் நடைபெறும் என்று அறிவித்தது. தேர்தல் ஆணைக்குழு இவ்வாறு கடந்த வியாழக்கிழமை அறிவித்தது. அறிவித்து மறுநாளை வெள்ளிக்கிழமை மொட்டு கட்சியினர் அவர்களுடைய தேர்தல் பிரச்சார அலுவலகத்தையும் திறந்து வைத்தார்கள். தேர்தல் பிரச்சார அலுவலகத்தை திறந்து வைத்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு பெசில் ராஜபக்ச பேசுகின்ற போது, நாட்டினுடைய முன்னேற்றம் கருதி நான் யாரோடு சேர்ந்து செல்வதற்கும் அல்லது பிரிந்து செல்வதற்கும் தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை அவர் வெளியிட்டிருந்தார். இந்த கருத்து என்பது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு மறைமுகமான ஒரு சமிக்ஞையை இதன் மூலமாக பெசில் ராஜபக்ச கொடுக்கிறாரா என்ற ஒரு கேள்வி இங்கு இருக்கிறது. மொட்டு கட்சி இன்னும் உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்று அறிவிக்காத நிலையில் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்ததன் பின்னர் மறுநாளே இவ்வாறு மொட்டு கட்சியினுடைய தேர்தல் பிரச்சார அலுவலகத்தை திறந்திருப்பது என்பது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்க வேண்டி இருக்கிறது. அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிடுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தியோகபூர்வமாக அறிவித்ததன் பின்னர் மொட்டுக்கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை அறிவிப்பதற்கு பெசில் ராஜபக்ச தீர்மானித்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. இவ்வாறு பெசில் ராஜபக்ச இரண்டு பக்கங்களையும் பேலன்ஸ் பண்ணி வேலை செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நாமல் ராஜபக்சவும் அவரோடு இருக்கின்ற அணியினரும் மொட்டு கட்சி தனியாக ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை இறக்க வேண்டும் என்பதில் உறுதியாகவே இருக்கிறார்கள். நாமல் ராஜபக்ச கடந்த வெள்ளிக்கிழமை மாலை மலலசேகர மாவட்டத்தில் இருக்கின்ற இல்லத்தில் அவரோடு இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைத்திருக்கிறார். அழைத்து அவர்கள் அவர்களோடு சில விடயங்களை நாமல் ராஜபக்ச பேசியிருக்கிறாராம். இவ்வாறு அவரோடு இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைத்த நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு ரணில் இப்படியே சென்று கொண்டிருந்தால் மஹிந்த ராஜபக்சவனுடைய அரசியல் கொள்கை என்பது அழிந்து போய்விடும், இவர் அரசு சொத்துக்கள் அத்தனையும் விற்று விடுவார், இதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க முடியாது, இதை பற்றி நான் பெசிலிடமும் பேசி இருக்கிறேன் என்று நாமல் ராஜபக்ச அவரோடு இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் சொல்லி இருக்கிறாராம். இதை கேட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இப்போது என்ன செய்வது என்று நாமலிடம் கேட்டிருக்கிறார்களாம். இதற்கு பதிலளித்த நாமல் ராஜபக்ச, நான் தம்பிக்கவிடம் இதை விடயத்தை நான் சொல்லி இருக்கிறேன், அவரும் இதற்கு உடன்பட்டிருக்கிறார். அரசு சொத்துக்களை தனியார் மயமாக்குவது குறித்து இன்றோ நாளையோ தம்பிக்க பெரேரா ஒரு அறிக்கையும் வெளியிட காத்திருக்கிறார். அதே நேரம் அரசு சொத்துக்களை விற்பது தொடர்பாக மஹிந்த ராஜபக்சவினுடைய கையொப்பத்துடன் ஒரு அறிக்கையை வெளியிடுவதற்கு நான் பெசில் ராஜபக்சவிடம் ஒரு யோசனையை முன்வைத்திருக்கிறேன். இந்த அறிக்கை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்படும் என்று நாமல் ராஜபக்ச அந்த இடத்திலே பேசியிருக்கிறாராம். நாமல் இவ்வாறு கடந்த வெள்ளிக்கிழமை பேசியது போல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கூட அரசு சொத்துக்களை விற்பது தொடர்பாக மஹிந்த ராஜபக்ச ஒரு விசேட அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இந்த அறிக்கை என்பது ரணிலுக்கு வழங்கப்படுகின்ற இறுதி அறிவித்தல் என்றும் கூட சில ஊடகங்கள் பேசியிருந்தன. இந்த அறிக்கையில் மஹிந்த ராஜபக்ச சொல்லுகின்ற போது, நான் கடந்த பத்து வருடமாக ஆட்சியில் இருந்தாலும் அரசுக்கு சொந்தமான எந்த சொத்துக்களை நான் விற்கவில்லை, தனியார் மயமாக்குவதல் குறித்து நான் பேசவே இல்லை, அவசர அவசரமாக அரசு சொத்துக்களை விற்பதற்கு அனுமதி அளிக்க முடியாது, ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் புதிய அரசாங்கம் உருவாக்கும் வரை அரசாங்கத்துக்கு சொந்தமான சொத்துக்கள் விற்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக இடைநிறுத்த வேண்டும் என்று மஹிந்த ராஜபக்ச இந்த அறிக்கையிலே கூறியிருந்தார். மொட்டு கட்சியில் இருப்பவர்கள் திசை காட்டிக்கு போவதை தடுப்பதற்கு மஹிந்த ராஜபக்ச இவ்வாறான ஒரு அறிக்கை விட்டாலும் மஹிந்த ராஜபக்ச என்னவோ இப்போது இருப்பது மொட்டு கட்சி ஆதரவுள்ள ஒரு அரசாங்கத்தில் தான் என்றும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். நாமல் இப்படி ஒரு அரசியல் விளையாட்டில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கின்ற போது மொட்டு கட்சியில் இருக்கின்ற ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவாக செயற்படுகின்றவர்களும் இப்போது ஒரு அரசியல் விளையாட்டிலே இறங்கி இருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான் எதிர்வரக்கூடிய ஜூன் மாதம் பதினாறாம் தேதி ரணிலை மேடையில் ஏற்றுவதற்கு காஞ்சன விஜயசேகர தயாராகி வருவதாக தெரிகிறது. அதாவது எதிர்வரக்கூடிய ஜூன் மாதம் பதினாறாம் தேதி மாத்தறையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டுவதற்கும் அந்த கூட்டத்தில் ஒரு லட்சம் பேரை கொண்டு வருவதற்கும் அந்த மேடையில் ரணிலை ஏற்றுவதற்கும் காஞ்சன விஜயசேகர தன்னுடைய வேலைகளை ஆரம்பித்திருப்பதாக தெரிகிறது. ஜூன் மாதம் பதினாறாம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவேன் என்று உத்தியோகபூர்வமான ஒரு அறிவிப்பை வெளியிடுவார் என்றும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். இருந்தாலும் இந்த கூட்டம் நடைபெற இருக்கும் இடம் என்பது கடந்த மே மாதம் முதலாம் தேதி தேசிய மக்கள் சக்தியினுடைய மே தின கூட்டம் நடந்த இடமாக இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியினுடைய அந்த மே தின கூட்டத்துக்கு முப்பத்தி எட்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டிருப்பதாக ஒரு புலனாய்வு அறிக்கைகள் சொல்வதாக தெரிகிறது. அதே இடத்தில் தான் இப்போது ரணிலுடைய இந்த கூட்டமும் நடைபெறப் போவதாக தெரிகிறது. இந்த கூட்டத்துக்கு ஒரு லட்சம் பேரை அழைத்து வருவதற்கு காஞ்சன விஜயசேகர வேலை செய்து கொண்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த கதைகளில் இருக்கின்ற உண்மை பொய் எதுவாக இருந்தாலும் எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரைக்கும் மொட்டு கட்சி என்பது கடும் நெருக்கடிக்குள் உள்ளாகி இருக்கிறது. அதாவது வீட்டுக்கு போனால் குடும்பத்தோடு பிரிய வேண்டிய நிலையும், வீட்டுக்கு போகாமல் ரோட்டுக்கு வந்தால் தன்னைத்தானே அழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையிலும் மொட்டு கட்சி இப்போது இருப்பதாக தெரிகிறது. அதே நேரம் இந்த நாட்டை வங்குரோத்து அடைய செய்த அதே கொள்கையைத்தான் நாமல் ராஜபக்சவும் மஹிந்த ராஜபக்சவும் திரும்பவும் கொண்டு செல்வதற்கு வேலை செய்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. பழைய புத்தகத்தை எப்படி புரட்டினாலும் ராஜபக்சாக்களுடைய இருப்பு என்பது மக்கள் மத்தியிலே இல்லை என்று சில அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லக்கூடிய சில அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கொள்கின்றனர். அதே நேரம் ராஜபக்சாக்கள் அரசியல் தற்கொலைக்கும் தயாராகி வருவதாகவும் அவர்கள் பேசிக்கொள்கின்றனர். இந்த கதை இப்படி இருக்கும்போது நேற்று சுதந்திர கட்சியினுடைய தவிசாளராக விஜயதாச ராஜபக்ச நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே விஜயதாச ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டால் தான் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட மாட்டேன் என்று சொன்ன விஜயதாச ராஜபக்ச இப்போது ஜனாதிபதி ரணில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டாலும் கை சின்னம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவேன் என்று சொல்லி இருக்கிறார். விஜயதாசவனுடைய இந்த கதை இப்படி இருந்தாலும் கடந்த வியாழக்கிழமை ரணில் பேசில் அமைச்சர்களோடு நடந்த அந்த கலந்துரையாடலின் போதும் விஜயதாச ராஜபக்ச பற்றியும் இதில் பேசப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த கலந்துரையாடலில் ஒரு அமைச்சர் விஜயதாச ராஜபக்சனுடைய இந்த பிரச்சனை என்பது பெரும் தலையிடியாக எங்களுக்கு இருக்கிறது, சானை வெளியேற்றியது போல் விஜயதாச ராஜபக்சவையும் வெளியேற்ற வேண்டும் என்று அங்கிருந்த சில அமைச்சர்கள் சொல்லி இருக்கிறார்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, நீங்கள் இது தொடர்பில் யாரும் குழப்பமடைய தேவையில்லை, நான் விஜயதாச ராஜபக்சவை விரட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் விஜயதாச ராஜபக்ச காத்து கொண்டிருக்கிறார். விஜயதாச ராஜபக்சவிடம் எனக்கு வாங்க வேண்டிய சில வேலைகள் இருக்கிறது, அதையெல்லாம் வாங்கிய பின்னர் அவரை நான் பார்த்து கொள்கிறேன் என்று ஜனாதிபதி ரணில் இந்த இடத்திலே பேசியிருக்கிறார். இங்கு ரணில் வேறு ஒரு விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறாரா என்று சிலர் பேசுகின்றனர். தெற்கிலிருந்து விஜயதாச, தம்பிக்க, ரொசான், தயாசிரி ஆகியோரே ஜனாதிபதி வேட்பாளராக வருவதற்கு ரணில் விருப்பத்தோடு இருக்கிறாரா என்றும் சிலர் பேசிக்கொள்கின்றனர். சிலர் ரணில் என்ன செய்கிறார் என்று நினைத்து கூட பார்க்காத அளவுக்கு திகைத்தி போயிருப்பதாக சிலர் பேசிக்கொள்கின்றனர். இவை எல்லாவற்றையும் விட ரணில் என்ன செய்கிறார் என்று ரணிலுக்கு மாத்திரமே தெரியும் என்று பழைய ஐக்கிய தேசிய கட்சியினரும் பேசிக்கொள்கின்றனர்.